வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக்கு, திருப்பரங்குன்றம் கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டம் இருந்தாங்கல்ல, தமிழக மீடியாக்கள் எந்த மீடியாவும் அதை டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை. ஒன்லி பாலிமர் மட்டும்தான் முடிஞ்ச அளவுக்கு இறங்கி இங்கே போராடிய மக்கள்கிட்ட பேட்டி எடுத்து ஒவ்வொருத்தங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்லி பாலிமர் மட்டும்தான். அதனால பாலிமருக்கு பாஜகவினர், பாஜக தொண்டர்கள்லாம் இப்போ பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அந்த போராடியவர்கள் பேசிய கருத்துக்களை நானும் கவனித்தேன். அதிலிருந்து ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அந்த போராட வந்தாங்களே உண்ணாவிரதம், அவங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வரப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் அடிச்சு விட்டுருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் பேசியதை கேட்கும்போது கிறிஸ்டல் கிளியராக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நோக்கம், அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அக்யூரசி காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருந்தா இருக்காது. யாராவது ஒருத்தவங்க உளறி இருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ புதிய வேளாண் சட்டத்துக்கு எதிராக போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்கள்ல ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்களே. மீடியாக்கள் இந்த புதிய வேளாண் சட்டம் என்ன சொல்லுது, ஃபார்ம் பில் என்ன சொல்லுதுன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னா அதை ஒழுங்கா சொல்ல தெரியாது. கார்பரேட்டுகள் இடத்த புடுங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பொய்யா தான் பேசினாங்க. அதே மாதிரி தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக இந்தி கூட்டணி ப்ரொடெஸ்ட் நடத்தினாங்களே, அந்த போராட்டத்தில் போயிட்டு போராடியவர்கள்ட்ட சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால் ப்ராப்பராக சொல்ல தெரியலை. அப்போது காசு கொடுத்து கூட்டிட்டு வரப்பட்டிருப்பாங்க சும்மா கணக்கு காட்டுறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிபேட் நடந்துச்சு. அப்போ அது மாதிரியான எந்த டிபேட்டும் இங்கே கிடையாது. உண்ணாவிரத போராட்டத்தில் வந்தவங்க எல்லாமே, பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாமே ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. என்னன்னா, இப்போ கார்த்திகை அன்று தீபம் ஏற்றக்கூடிய இடம் மோட்ச தீபம் ஏற்றுவதற்கான இடம். மோட்ச தீபம் தான் அந்த இடத்துல ஏற்றப்படுது. மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல கார்த்திகை தீபம் எதுக்கு ஏற்றணும்? கார்த்திகை தீபத்தை மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல ஏற்ற வேண்டியதானே அப்படிங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்ல கிளியரா இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, அந்த போராட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே தங்களுடைய மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க, தீபத்தூணை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது தீபத்தூண் தான் நில அளவைக்கல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே வந்து பேட்டி கொடுத்ததை பார்க்க முடியுது. அதாவது எந்த ஒரு மதத்துக்கு எதிராகவும் பேசாம அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக உண்ணாவிரத போராட்டத்தை இருந்திருக்காங்க. அவ்வளவு ஃபென்டாஸ்டிக்காக அந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க அந்த திருப்பரங்குன்றம் கிராம மக்கள். இதை பாலிமரை தவிர எந்த மீடியாவும் ஏன் டெலிகாஸ்ட் பண்ணலை அப்படின்னு பாஜக கேள்வி கேட்குறாங்க. தமிழ் ஜனம் பார்த்தீங்கன்னா ப்ரோ bjp சேனல், அவங்க டெஃபினட்டாக அதை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. நியூட்ரல் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த சேனலுமே பாலிமரை தவிர ஏன் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை டெலிகாஸ்ட் பண்ணலை? ஒருவேளை டெலிகாஸ்ட் பண்ணீங்கன்னா திருப்பரங்குன்றம் கிராம மக்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தமிழகத்துக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த பயமா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் திருப்பரங்குன்றம் மக்கள் ஹிந்து முன்னணி பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க இந்த தீபத்தூண் விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான விஷயத்தை பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த உண்ணாவிரத போராட்டம் தெரிஞ்சிருச்சுன்னா, வெளி உலகத்துக்கு வந்துருச்சுன்னா பாஜக ஹிந்து முன்னணிக்கு ஃபேவரா தான் அந்த கிராம மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிரும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டே தமிழக மீடியாக்கள் அந்த உண்ணாவிரத போராட்டத்தை மறைச்சிருக்கு அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய வாதம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது என்னன்னா, உயர்நீதிமன்ற மதுரை கிளையில இந்த தீபத்தூண் விவகாரம் தொடர்பாகலாம் பல கேசஸ் வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு கேஸ்ல இன்னைக்கு அரசு தரப்பு, அதாவது கோவில் தரப்பு பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா வாதத்தை முன் வச்சிருக்காங்க? இவ்வளவு நாட்களாக திமுக தலைவர்கள் மேலே இருக்கிறது நில அளவைக்கல், சர்வேக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க ஃபர்ஸ்ட் டைம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேலே இருக்கிறது சமணர் தூண் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சமண முனிவர்கள் இரவில் ஒன்று சேர்ந்து ஆலோசிப்பதற்காக தூண் வைக்கப்பட்டு வெளிச்சத்திற்காக அங்கு விளக்கேற்றி உள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாகம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் பேசியிருக்காங்க. சமணர்கள் வந்து இரவு நேரங்களில் பேசுறதுக்காக அந்த தூண்ல விளக்கை ஏற்றிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற வாதம். இவ்வளவு நாள் சர்வேக்கள்னு சொன்னீங்க, இப்போ சமணர்களுடைய விளக்குக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தூண்னு சொல்றீங்க, எதுக்காக மாத்திக்கிட்டே இருக்கீங்க நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கலாய்க்கிறாங்க. நார்மலாக சமணர்கள் பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் அவங்களாம் விளக்கே ஏற்ற மாட்டாங்களாம். என்ன காரணம்னா, அவங்க எந்த உயிருக்கும் எந்த தீங்கும் நம்மளால ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல கான்சியஸாக இருக்கிறவங்க. விளக்கு ஏற்றுனா அந்த விளக்குல விட்டில் பூச்சி வந்து பட்டு அந்த பூச்சிக்கு ஏதாவது ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக பொழுது சாய்ந்த உடனேயே அவங்க வந்து தூங்கிடுவாங்க. நடக்கும்போது மயில் இறகெல்லாம் வச்சு அப்படியே கூட்டி விட்டுக்கிட்டே நடப்பாங்க. ஏன்னா காலடி பட்டு கால் மிதித்து எந்த உயிரினமும் இறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்படி சமணர்களுக்கு விளக்கேற்றக்கூடிய பழக்கமும் இல்லை அப்படிங்கிறதான் பாஜக சொல்றாங்க. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க இந்த விஷயத்துல. மூணாவது, நெல்லையில பாளையங்கோட்டையில அரசு உதவி பெறும் பள்ளியில மாணவிகள் பார்த்தீங்கன்னா உட்காந்து மதுபானம் குடிக்கக்கூடிய வீடியோ வந்து சமூக வலைதளத்தில் வைரலாக பரவுனுச்சு. இதன் எதிரொலியாக இப்போ இந்த 9th standard தான் அந்த மாணவிகள் படிக்கிறாங்க. 6 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்னும் பல பள்ளிகள் இருக்கு. இந்த ஸ்கூல்ஸ்க்கு மத்தியில் 3 அரசு மதுபான கடைகள் இயங்கி வருது. அந்த பகுதிகளில் ரீஜியனில் 3 டாஸ்மாக் கடைகள் வந்து இயங்குது. எதுக்காக பள்ளிகளுக்கு பக்கத்தில் மதுபான கடைகள்? மதுவில்லா தமிழகத்தை நோக்கி நகருங்க, மது கடைகளை படிப்படியாக குறைக்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவர் ஒரு உதாரணமும் கொடுத்திருக்காரு. என்னன்னா, குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகையாக 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸ்டெண்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தமிழக அரசாங்கம் அறிவிச்சாங்களே, அதுக்கு அன்புமணி என்ன சொல்றாருன்னா, ஒரு பக்கம் டாஸ்மாக் கடைகளை நடத்திட்டு இன்னொரு பக்கம் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஓட்ட வாளியில தண்ணி பிடிக்கிற மாதிரி தான்.
ஓட்ட கூடையில் தண்ணியை ஊற்றுற என்ன ஆகும்? ஃபுல்லாக தண்ணி வெளியே தானே போகும். அது மாதிரியான ஒரு விஷயம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு உதாரணம் கொடுத்திருக்காரு. இந்த உதாரணமும் பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.